உங்க வீட்ல அடோல்சன்ட் ஏஜ்ல ஒரு பையன் இல்ல பொண்ணு இருந்தா இந்த படத்தை கண்டிப்பா எல்லா பேரண்ட்ஸும் பார்க்கணும். இந்த கால குழந்தைங்களுடைய மனசை பிரதிபலிக்கிற ஒரு படம் தான் இது. கலாச்சார மாற்றம் மற்றும் நடக்கும் சிலவற்றை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதுக்காக நம்மள தயார் செய்யற படமாக இந்த படத்தை பார்க்கலாம். இயக்குனர் வெற்றிமாறனுடைய தயாரிப்பு. இந்த படத்தோடைய பெயர் தான் Bad Girl. Two thousand twenty ஃபைவ்ல ரிலீஸ் ஆன மூவி. கனகச்சிதமான ஹீரோயினாக அஞ்சலி சிவராமன் ஒரு பிராமண பெண்ணாகவே வாழ்ந்துள்ளார். பேட் கேர்ளின் அம்மாவாக சாந்தி பிரியா. இவரை எங்கேயோ பார்த்திருக்கோம் அப்படின்னு தோணினாலும் கொஞ்சம் யோசிச்சா இவங்க யாருன்னு தெரிஞ்சிடும். எடிட்டிங் மற்றும் மியூசிக் மிகவும் பொருத்தமாக யதார்த்தமாக அமைக்கப்பட்டிருப்பதற்காக ஒரு மிகப்பெரிய பாராட்டு. வர்ஷா பாரத் இப்படத்தை இயக்கியுள்ளார். அமித் திரிவேதியின் இசை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இந்த படம் ஜியோ ஹாட்ஸ்டார்ல இருக்கு. கண்டிப்பா ஒரு டைம் பார்க்கலாம். கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Bad girl.